நான் மாப்பிள்ள இனிமேல் கேஸ் அடுப்பை தூக்கிட்டு வேதாரண்யம் நாகப்பட்டினம் அலைய வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட கொண்டு வந்தாலும் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருவியா?
இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக.
இந்த அடுப்பு வந்திருக்கு, பார்ப்போம் இன்ஷால்லா.
இப்போ வந்து நமக்கு ஒரு கஸ்டமர் ஒரு அடுப்பு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. வேலை பார்த்து வேணும் அப்படின்ட்டு நேற்றே கொண்டு வந்தாங்க. நேற்று நம்ம வந்து வண்டி டிரைவிங்கில் இருக்கிறனால இந்த இடத்துல வந்து கவனம் செலுத்த முடியறதில்ல. டைம் இருக்கிறப்ப மட்டும் தான் பார்ட் டைம் மாதிரி இந்த அடுப்புகளை நான் வந்து வேலை பார்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். சரி, நீங்கள்
அடுப்பு இந்த கண்டிஷன்ல இருக்கு, இப்ப என்ன பிரச்சனை அதுல?
அதான் சுத்தமாகவே எரியலை, ஃபுல்லாகவே சர்வீஸ் பண்ணி க்ளீன் பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
ம்
நான் சொல்லியிருந்தேன், நம்ம வந்து டிரைவிங் தான் முக்கியம், அதான் நமக்கு இது இது வந்து ஒரு பார்ட் டைமாக தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
ம் சரி. ம்
நான் வந்து பார்த்து தரேன், உங்களுக்கு அர்ஜென்ட்டாக இருந்தால் வேதாந்தத்தில் கொண்டு போய் பார்த்துங்க அப்படின்னேன். இல்லை நீங்களே வந்து பார்த்து கொடுங்க அப்படின்னு கஸ்டமர் வச்சுட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு வந்து எடுத்து பார்த்தேன், ரொம்ப இதாக இருக்குது, ஒர்க்கு அதிகமாக இருக்கிற மாதிரி.
ஆ அது சரி. இப்போ எரிய மாட்டேங்குது.
இந்த பற்ற வச்சு காமிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்கு.
மண்ணெண்ணெய் ஊற்றி விடுங்களேன். மண்ணெண்ணெய் ஊற்றிட்டு எரியுமா என்ன?
வெடிக்கும். கேஸில் யாரும் விளையாட மாட்டாங்கல்ல.
ம்
எப்படி இது ரொம்ப டேஞ்சரான ஒரு இது சரிங்களா?
ம் சவுண்டோட எரியுதாப்புல.
அடியில எல்லாம் பற்றிக்கிட்டு எரியுது பாருங்க.
ம்
அது கொஞ்சம் உள்ள வந்துருங்க, உள்ள வந்துருங்க. இந்த வெளிச்சத்தில் கிளியராக இருக்காது. இப்போ பாருங்க, இப்படி இந்த மாதிரி கண்ணா முன்னாடி எரியுதா? இருங்க, ஒரு இது இல்லை, உள்ள வச்சு ஆஃப் ஆகிடுது.
ஒழுங்கா ஒரு சீரா எரிய மாட்டேங்குது. ஏன்னா எல்லா பக்கத்துலயும் எரியுது.
ஆமாம் ஆமாம், இதை வந்து நம்ம சர்வீஸ் பண்ண. ஓகே.
சர்வீஸ் பண்ணதுக்கப்புறம் பார்ப்போம்.
ஆமாம், இந்த அடுப்புல இது ஒரு முக்கியமான ஐட்டம். சும்மா சும்மா நம்ம வந்து கை வச்சு புழங்குற இடம். இதில் வந்து நீங்கள் கடையில் தான் போய் கொடுத்து வேலை பார்க்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. இது வந்து சாதாரணமாக ஒரு நாபு தான், உருவுனா வந்துடும். இதெல்லாம் எந்த மாதிரி இருக்குது பார்த்துங்க, எப்படி கச்சரா வச்சுருக்குறாங்க. சும்மா நீங்கள் வீட்டில் உள்ள பல் விளக்குற ப்ரெஷ்ஷாலேயே, பழைய ப்ரெஷ்ஷால் க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி போட்டு ரெண்டுமே பல்லு சுத்தமாக வரப்போ இது சுத்தமாக வராதா என்ன?
அப்புறம் கழுவி போட்டு வேண்டா பல்லு விளக்கிக்கலாம்ல. ம் இல்லை ப்ரெஷ்ஷு இதெல்லாம் தேய்ச்சி விட்டு அப்புறம் கழுவி விட்டு பல்லு விளக்கிக்கலாம்.
பல்லுமே ஒரு அழுக்காக போகுது, பல்லு விளக்கிக்கலாமா? எல்லாம் ஒன்று தான், நம்ம வீட்டில் புழங்குறது தானே.
ஆமாம், வேற.
இதெல்லாம் இந்த மாதிரிலாம் இருந்தால் நம்ம வேலை பார்க்குற இடத்துலயே வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கூச்சமாக இருக்கும் கை வைக்கிறதுக்கெல்லாம்.
ம்
நம்ம அதெல்லாம் பார்த்து, ஆமாம், அப்போக்கப்ப இந்த மாதிரி சேராது க்ளீன் பண்ணி வச்சுக்கிறது.
அப்போக்கப்ப தொடச்சிட்டா கூட அவ்வளோ அழுக்கு சேராது.
இது யாருமே கவனிக்கிறது இல்லை. இதனால தான் வந்து இதில் உள்ள ஆயில் பீஸெல்லாம் வந்து உள்ளே இறங்கி தான் அடுப்பு வந்து ஒரு அடப்பு கொடுக்குறது உங்களுக்கு.
ஆமாம், ஒரு ஃபயர் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. என்ன பிசுப்புல
ஆமாம்,
நானும் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன்ப்பா. இந்த மாதிரி வாட்டர் சர்வீஸ்லாம் பண்ணி யாரும் அடுப்பு சர்வீஸ் பண்ணதே இல்லையேப்பா.
புது ரீஃபிட்டிங்ல பண்ற ஃபுல்லா. கொடுக்குற காசுக்கு ஒர்த் ஆகுமா என்ன?
எல்லாம் நம்ம வந்து எப்படி சொல்கிறது, இப்போ மற்ற கடையில் வந்து எந்த கடையும் நம்ம குறை சொல்லக்கூடாது.
ம். ம்.
அவங்க வேலை அவங்களுக்கு. என்னையை பொறுத்தளவு என்னன்னா, ஒரு அடுப்பு எரியலைன்னு சொன்னாலும் அதை அப்படியே கழட்டி இந்த மாதிரி இந்த பைப் லைனையெல்லாம் வாட்டர் சர்வீஸ் பண்ணி ஏர் பிடிச்சி வெயிலில் காய வச்சு தான் நான் வந்து ஃபுல்லாகவே ஒரு அடுப்பு எரியலைன்னாலும் அந்த அடுப்பை ஃபுல்லாகவே தான் பிரித்து ரெண்டு அடுப்பும் ஈவனாக தான் நான் வேலை பார்த்து கொடுக்குறது.
ஃபுல் சர்வீஸ் அடிச்சு விட்டுறது. ஆ, அது சரி. ம்.
ஆமாம்.
சரி, நல்லபடியாக செஞ்சு கொடுத்தா சரிதான். அப்புறம் எல்லாம் முடிஞ்சா பாப்பா எரிய வைங்க பிசினஸ்ல.
ஆ
ஆஹா, பரவாயில்லப்பா, எல்லா வித்தையும் கையில வச்சிருக்கேப்பா. ஆ, நல்லா எரியுதப்பாவா. இது கப்பு கப்புன்னு சவுண்ட்ல வந்துச்சு, இப்போ ஒரு கப்பையும் காணோம்.
ஒரு அடுப்பு எரியலைன்னாலும் எல்லா அடுப்பையும் தெளிவாக தரமாக வேலை பார்த்து கொடுத்துட்றாரு.
ஆ, ஓகே, சூப்பரா இருக்கு.
வெளியில் சொல்லுங்க எல்லார்ட்டையும். ஆனால் நம்மளை பொறுத்தளவு வந்து அவசரப்படுத்தக்கூடாது.
ஆ.
நம்ம ட்ரைனிங்கில் இருக்கிற முக்கியமாக சவாரி தான். இது வந்து ஒரு சைடு.
இது மாப்பிள்ள கேஸ் அடுப்பு சர்வீஸ் இல்லாம உங்கள்கிட்ட கேஸ் அடுப்புக்கு தேவையான உதிரி பாகங்கள் அத்தனையும் கிடைக்கும் உங்கள்கிட்ட. என்னென்னு சொல்லிட்டு காமிச்சிருங்க.
ஆமாம் மாப்பிள்ள, கேஸ் அடுப்பு சர்வீஸ் மட்டும் இல்லாமல் ஸ்பேர் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி மிக்சி ஜாருடைய ஸ்பேர் எல்லாமே இருக்குது. ஆனால் இங்கே மாற்றுறதுக்கு ஒன்றும் வாய்ப்பு இருக்காது. அதனால் கேஸ் அடுப்புடைய ஓஸு, பர்னர் ஐட்டம், ஸ்டாண்டு, மிக்சி ஐட்டத்தோடைய ஸ்பேர் எல்லாமே இருக்கும் நம்மள்கிட்ட. ஆனால் இங்கே எதுவும் மாற்றுறதுக்கான இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. எல்லா உறுதி பாகமும் கிடைக்கும்.
கேஸ் அடுப்பு வந்தால் சர்வீஸ் பண்ணிக்கலாம், எது வந்தாலும் வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாம், கேஸ் அடுப்பு கம்பல்சரி சர்வீஸ் பண்ணிக்கலாம்.
தேவைப்பட்ட ஒயரு, கீரு, பர்னரு,
அதே மாதிரி பிள்ளைங்களுக்கு உள்ள ஐட்டங்கள் எல்லாமே ஸ்டேஷ்னரி ஐட்டம், பென்சில், பேனா, நோட்டு, புக்கு, பென் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி ப்ராஜெக்ட்
நோட்டு, புக்கு, பேனா.
ஒர்க்குக்குள்ளது எல்லா ஐட்டமும் இருக்குது. கவர் பண்ணு.